இங்க பாரு மொட்டை, என்ன கோட்டைபுரத்துக்கு கடத்திட்டு வந்துட்டாவ.
என்ன அரசே சொல்றிய? உங்களையே கடத்திட்டு வந்துட்டாவளா? அரசே, அப்படின்னா கோட்டைபுரத்துக்கு போன நம்ம மூச்சையும் வீரர்களுக்கும் என்னாச்சு?
அவியலா, அவிய நான் கொடுத்த டூப்ளிகேட் தங்க காசை பயன்படுத்துறதுனால பிங்கு கிட்ட மாட்டிக்கிட்டாவ.
அம்மா, கண்ணா எழும்பிட்டியாமா? அழாத, உங்க அம்மைக்கு ஒன்னும் ஆகல. அழாத தம்பி, உங்க அம்மா ஒரு வாரத்துல வந்துருவாவம்மா.
அடே மொட்டை, சாரி மொட்டை, கிடைக்கிற கொஞ்சம் சீனுல என்ன சீனு போடுறான் பாரு.
சார், நான் குழந்தைய கூட்டு போறேன். கண்ணா வாமா, நாம தூங்க போலாம்.
பார்த்து போப்பா, பார்த்து பத்திரமா போ.
டாய் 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 மொட்டை, அவன் என்ன ஜப்பானுக்கா போறான்? 2 அடி தூரத்துல இருக்கிற பெட்ரூம்க்கு நடந்து போறதுக்கு பாத்து போ பாத்து போன்னு அழுவுற பெர்ஃபார்மன்ஸா பண்றான். இங்க பாரு மொட்டை, நான் சொல்றத நல்லா கேட்டுக்க. நாங்க எல்லாருமே இப்போ அந்த பிங்கு கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கோம். எங்க கிட்ட இருக்கிற தங்க காசுகளை வச்சு எங்க கொள்ளு தாத்தா பரங் ஹேங் who புதைச்சு வச்சிருக்கிற தங்க வண்டியை தேடி கண்டுபிடிக்க போறோம். ஆனா எங்களுக்கு வெளியில இருக்கிற உங்க உதவிகள் தேவை. நீ உடனே நம்ம வீரர்களை கூட்டிட்டு கோட்டைபுரத்துக்கு வர சொல்லு.
என்ன மன்னிச்சிருங்க அரசே, நம்ம வீரர்கள் எல்லாரும் கோட்டைபுரம்னு பேரை கேட்டாலே பயந்து ஓடிடுவாவ. யாரும் துணிஞ்சு கோட்டைபுரத்துக்கெல்லாம் வரமாட்டாவ.
டாய் மொட்டை, கோட்டைபுரத்துல இருக்கிற தென்னை மரத்துல ஆப்பிள் பழம் காய்க்குதுன்னு சொல்லு, ஓடி வருவானுங்க.
இல்ல அரசே, கோட்டைபுரம்னு பேரை கேட்டாலே ஒருத்தனும் வரமாட்டானுங்க. அது மட்டும் இல்லாம காளைய அடக்கிற போட்டியில யாரு ஜெயிக்கிறாவளோ அவியதான் கோட்டைபுரத்துக்கு போகணும்னு நம்ம சீன அரசாங்கத்தோட விதியும் இருக்குது.
டாய் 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 மொட்டை, என்னடா சான்ஸ் கிடைக்கிறப்போ பழி வாங்குறியா? Hello hello.
அரசே அரசே, என்னாச்சு?
Hello hello hello. அடச்சா, சிக்னல் வேற கட் ஆயிருச்சா? எல்லாமே சந்தர்ப்பம் பார்த்து வேலை செய்து போ. சரி, செல்போனை எதுக்கும் கையிலேயே வச்சுப்போம். சரி சரி, தங்க காசை தூக்கி போட்டுட்டு எல்லாரும் முன்னாடி நடந்து வாங்க. சரி.
ஏய், யாய், யாராச்சும் காதடைக்கிற மிஷின் இருந்தா கொண்டாங்கட்டி. இது பிங்கு பிங்குன்னு சொல்லியே என் காதை செவிடு ஆக்கிர மாட்டுக்கு.
சரி சரி, எல்லாரும் புலம்பாம முன்ன வாங்க.
அம்மா. குட்டி பையா, உங்க அம்மைக்கு ஒன்றும் ஆகாது, ஒரு வாரத்துல வந்துருவாவ என்ன? குட் நைட்மா, நல்லா தூங்கு என்ன? அம்மா, அம்மா, எங்கம்மா இருக்கீங்க?
இதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
பாத்தியாடி பூமாரி, காட்டுக்குள்ள ஏதோ காக்கா சத்தம் கேக்கு.
யா சுக்கி, அது காக்கா சத்தம் மாதிரி இல்லப்பா, ஏதோ கரடி சத்தம் மாதிரி கேக்குப்பா. இந்த காட்டுக்குள்ள கரடி மட்டும் இல்ல, சிங்கம், ஓநாய், காட்டு யானைன்னு பல கொடிய வனவிலங்குகளா இருக்குது. இந்த காட்டு யானைங்க கிட்ட இருந்தெல்லாம் தப்பிச்சுதான் நாம அந்த அரண்மனையை தேடி கண்டுபிடிக்கணும்.
ஏ ஆண்டவா, இது வேற பிங்கு பிங்குன்னு சங்கு ஊதுற மாதிரி சொல்லிட்டு கிடக்கே.
கண்டுபிடிச்சிட்டேன்!
கண்டுபிடிச்சிட்டியலா? ஐயா, அதுக்குள்ள அரண்மனை இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டியலா?
ஏய், சீக்கிரம் தங்க காசை பின்னாடி தூக்கி போட்டு ஓடி வாங்க.
சரி சரி.
சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
அடேங்கப்பா, நாம தேடுற அந்த சீன மன்னர் ஆவியோட கொடியே. அப்படின்னா இந்த அரண்மனை இங்கதான் எங்கேயோ இருக்கா?
முட்டாள்தனமா பேசாதீங்க. கோட்டைபுரத்துக்கு போற சீன அரசர்கள் கொடியோட முன் பக்கத்துல எங்க கொள்ளு தாத்தா சிங் ஹாங் ஹூவோட படத்தையும் கொடியோட பின்புறத்துல போற அந்த மன்னரோட படத்தையும் மாட்டுவாங்க. இத பார்த்தா எங்க கொள்ளு தாத்தா பரங் ஹாங் ஹூ மாதிரி தான் இருக்கு. இது நிச்சயமா எங்க கொள்ளு தாத்தா பரங் ஹாங் ஹூவோட கொடிதான்.
ஏ பாவி மக்கா, இந்த ஒரு கொடியை எடுக்கிறதுக்கு தான் எங்களை இம்புட்டு வேகமா ஓடி வர சொன்னியா?
டுன்டுன் ஆண்டி, இது சாதாரண கொடி இல்ல. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, எங்க கொள்ளு தாத்தா பரங் ஹேங் who மாபெரும் தங்க வண்டிகளை கொண்டுட்டு கோட்டைபுரத்துக்கு போனாருன்னு சொன்னேன்ல, அந்த பரங் ஹேங் ஹூவோட கொடி இங்க இருக்குன்னா கண்டிப்பா இந்த கொடிக்கு கீழே இருக்கிற இந்த பூமிக்குள்ள தங்க வண்டிகளை புதைச்சி வச்சிருப்பாருன்னு அர்த்தம். சீக்கிரம் எல்லாரும் இருக்கிற இடத்துல இருந்தே அசையாம இங்க வந்து தோண்டுங்க. சீக்கிரம் தோண்டுங்க தோண்டுங்க.
முடியல.
கிடைச்சிருச்சு.
ஆ, கிடைச்சிருச்சா?
சீக்கிரம் எல்லாரும் இழுங்க. அடேங்கப்பா, இம்புட்டு தங்க காசுகளா?
ஏ அம்மா, வண்டி நிறைய தங்க காசா?
இது எல்லாமே எங்க கொள்ளு தாத்தா பரங் ஹேங் ஹூவோடதுதான். யா சுக்கி, இங்க பாருப்பா, ஏதோ ஓலை வந்து விழுது. அத கொண்டாங்க.
ஏங்க, என்னங்க, சின்ன பிள்ளைங்க ஏதோ டிராயிங் வரைஞ்ச மாதிரி இருக்கு.
இது டிராயிங் இல்ல, இது சைனீஸ் லாங்குவேஜ், உனக்கு புரியாது. இதுல பரங் ஹேங் who என்ன எழுதியிருக்காருன்னா, சீன மன்னர் ஆவி சிங் ஹேங் who வாழ்க. இந்த கடிதத்தை படிக்கும் சீன மன்னருக்கு வணக்கம். கோட்டைபுரத்தில் மந்திரவாதியால் அடைக்கப்பட்டு வைத்துள்ள நமது சீன மன்னர் சிங் ஹேங் ஹூவோட ஆவிய காப்பாத்துறதுக்காக நாமளும் பரம்பரை பரம்பரையா கோட்டைபுரத்துக்கு போயிட்டு தான் இருக்கோம். ஆனா இன்னும் வரைக்கும் ஒருத்தர் கூட அரண்மனைய பார்த்ததே இல்லை. அதனாலதான் அந்த அரண்மனையாச்சும் நாம கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக நாம நம்ம சீன நாட்டு மன்னர் பரம்பரையிலான 60% சொத்துக்களான தங்க காசுகளை அதனாலதான் கோட்டைபுரத்துக்கு எடுத்துட்டு வந்தேன். ஆனா இங்க வந்து நான் சுமார் 1120 நாட்கள் ஆயிருச்சு.
எம்மாடி, 1000 நாள் கோட்டைபுரத்துல இருந்தாரா?
1000 நாள் நான் இந்த கோட்டைபுரத்துல இருந்தும் என்னால அந்த அரண்மனைய கண்டுபிடிக்கவே முடியல.
ஏ ஆண்டவா, 1000 நாள் இருந்தும் இந்த அரண்மனையை கண்டுபிடிக்கவே இல்லையா?
இந்த கோட்டைபுரத்துல இருக்கிற எல்லா காடுகளையும் சுத்தி நல்லா தேடி பார்த்துட்டேன். அதே மாதிரி பல்வேறு போர் வீரர்களையும் தனித்தனி திசையிலே அனுப்பி பார்த்துட்டேன். அதே மாதிரி அந்த பேராசக்காரன் பிங்குக்கும் பல தங்க காசுகளையும் வாரி இழைச்சு தள்ளிட்டேன்.
ஆனாலும் என்னால அந்த அரண்மனைய கண்டுபிடிக்கவே முடியல. அதனாலதான் நம்மளால முடியலனாலும் நமக்கு பின்னாடி வர சீன பரம்பரைகளுக்காக இந்த தங்க காசுகள் இருக்கட்டுமேன்னு இந்த தங்க காசுகள் நிறைந்த தங்க வண்டிய இந்த பூமிக்குள்ள புதைச்சி வச்சிருக்கேன். அதனால இந்த தங்க வண்டியில இருக்கிற தங்க காசுகளை பயன்படுத்தி பிங்கு கிட்ட இருந்து தப்பிச்சுக்கங்க. எப்படியாச்சும் இந்த மாய காட்டுல அந்த அரண்மனையை தேடி கண்டுபிடிச்சிருங்க. வாழ்த்துக்கள். இப்படிக்கு சீன மன்னர் பரங் ஹங் ஹூ. யா சொக்கு, 1000 நாள் இருந்த சீன மன்னராலேயே அரண்மனைய கண்டுபிடிக்க முடியலையே. வந்து 5 மணி நேரம் கூட ஆகல, நாம எப்படிப்பா கண்டுபிடிக்க போறோம்? நம்ம கிட்ட இருக்கிற தங்க காசுகளை வச்சு சுமார் 25 நாட்கள் பிங்கு கிட்ட இருந்து சமாளிக்க முடியும்.
யாய், எல்லாரும் அங்க திரும்பி பாருங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க, பிங்கு ஓடிட்டு.
பிங்கு ஏன் ஓடிச்சு? ஒருவேளை இந்த காட்டுல நம்மள தவிர வேற யாராச்சும் இருக்காவ.
வேற யாரோவா? இந்த காட்டுக்குள்ள நம்மள விட்டா வேற யாரு இருப்பாவ?
மூச்சி.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ. அந்த பனிக்கரடி கிட்ட மோதுனதுல காயம் ஏற்பட்டுருச்சு. ஆ, எரியுதே. என்ன சத்தம் அது? அச்சச்சோ, சிங்கமா? அட கடவுளே, முன்னாடி சிங்கம், பின்னாடி பிங்கு. அம்மா!